ஹலோ நண்பர்களே, குவைத்தில் கார் தீ பிடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிடாதீங்க, அது கூடமிட்டு தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும். என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு வெளிநாட்டவர்களுக்கு குவைத்து ஆப்பு வச்சிருக்கு, அவர்கள் யார் அப்படிங்கிறதையும், ஒரு குவைத் போலீஸையே குவைத்தி துப்பாக்கியால் சுட்டிருக்காரு அரெஸ்ட் செய்யும் பொழுது, அவர் யார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஆசாமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தி போலீஸே சுட்ட ஒரு குவைத்தி. இவர் வந்து குவைத்தில் பிரபலமான திருட்டு வேலைகளில் ஈடுபட்ட ஒரு நபர். பல வழக்குகள் இவர் மேலே இருக்குது. குவைத்தில் தண்டனை கொடுக்கப்பட்டு அதை மீறி குவைத்தில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆள். இவர் கைது செய்யப்படும் பொழுது என்ன செஞ்சிருக்காருன்னா, அவர் வச்சிருந்த துப்பாக்கியால் குவைத் போலீஸை வந்து சுட்டிருக்காரு. இதில் அந்த ஆஃபீஸர் வந்து ரொம்பவே சீரியஸாக வந்து இன்ஜுரி ஆகியிருக்காரு. அது மட்டும் இல்லை, பல வாகனங்கள் மேலே இவர் இது கண்மூடித்தனமாக சுட்டிருக்காரு. இந்த மாதிரியான சம்பவங்களை கேட்கும் பொழுது ரொம்பவே கவலையாக இருக்குது. குவைத்தில் இந்த மாதிரியான நபர்களும், குவைத்திகள் நல்ல நல்ல குவைத்திகள் நிறையா பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட நபர்களும் வந்து குவைத்தில் இருக்கிறாங்க. காரணம், இவர் வந்து ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் சிட்டிசன் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தில் இந்த மாதிரியான நபர்கள்ட்ட வந்து தூரமாகவே இருங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சுற்றக்கூடிய நபர்களினுடைய எண்ணிக்கை வந்து குவைத்தில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பேங்குக்குள்ளே போயிட்டு துப்பாக்கியை காட்டி பணத்தை கொடுன்னு கேட்குறது என்ன, அதே போல் வெளிநாட்டவர்கள் டெலிவரி பாயாக போகக்கூடியவங்களை மிரட்டி அவர்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது என்னன்ட்டு தற்பொழுது செய்திகள்லாம் பல விதமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ குவைத்தில் வெளிநாட்டவர்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ரெண்டே ரெண்டு வாரம் நடத்திய ரைடில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு வெளிநாட்டவர்களினுடைய வாழ்க்கை காலி. எல்லாருமே சொந்த நாட்டிற்கு போக வேண்டியதான், திரும்ப குவைத் பக்கமே வர முடியாது அவங்களால. குவைத்தில் இன்னுமே கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரத்திற்கும் அதிகமான வெளிநாட்டவர்கள் ரெசிடென்சி அஃபேர் டிபார்ட்மெண்ட்டால் தேடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவர்கள் விசா முடிஞ்சுமே குவைத்தில் தங்கிக்கிட்டு இருக்கிறதா குவைத்தினுடைய டேட்டா வந்து சொல்லியிருக்கு. குவைத்தில் இன்னும் இது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கே தவிர குறையிற மாதிரியே தெரியலை அப்படின்ட்டு வந்து கவலை தெரிவிச்சிருக்காங்க. யாராக இருந்தாலும் சரி, குவைத்தை விட்டு சீக்கிரமாக வெளியேறிடுங்க. இதற்கு மேலே குவைத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப அன்சேஃபு குவைத்தில். ஏன்னா உங்களை வச்சு நிறையா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளிநாட்டவர்கள் குவைத்தை விட்டு வெளியேறிடுங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், குவைத்தினுடைய ஃபர்வானியா பிளாக் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு காரு திடீர்னு தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அங்கே பக்கத்தில் நின்றவங்க தண்ணியை ஊற்றி அணைக்கலாம் அப்படின்னு சொல்லி தண்ணியை வாரி வாரி ஊற்றிருக்காங்க. அது பெட்ரோல் மாதிரி கூடமிட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் முழுவதுமே தீப்பிடித்து எரியக்கூடிய பொருட்களால் தான் ஆயிருக்கு. பெயிண்ட்டு, அதே போல் ஃபோம், இதனால் தண்ணியை ஊற்ற ஊற்ற அது கூடமிட்டு வந்து தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஹாட்டான வெதர் இருக்கிறதால தண்ணியை ஊற்றி தீ அணைப்பதுங்கிறது முடியாது. அதற்கான ப்ராப்பர் எக்ஸ்டிங்விஷர் இருந்தால் மட்டும் அதை தீ அணைங்க. இல்லைனா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக ஃபயர் டீமை வர சொல்லுங்கள் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாருக்காவது இந்த ஃபயர் டீமில் வேலை பார்த்து இதனுடைய அனுபவம் இருந்துச்சுன்னா இதில் என்ன தப்பு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.